இதுதான் சரியான நேரமாகும் ஒளியின் தெய்வீக அழைப்பு. இதுதான் சரியான நேரமாகும் ஒளியின் தெய்வீக அழைப்பு. புதிய காலை பிரகாசம், தெய்வீக நுண்ணறிவு, நித்திய கருமாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம். பாபா சிவ பாபா, உன் அன்பில் நான் கரைகிறேன், உன் நினைவில் சுவாசிக்கிறேன். வார்த்தைகள் இன்றி உன் அருகில் அமைதியாக இருக்கிறேன். நித்திய கர்மாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. இதுதான் சரியான நேரமாகும். நித்திய கர்மாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. காலம் இங்கே நின்று விட உன் பார்வையில் நான் மாற, வினைகளெல்லாம் உருகி அன்பே ஆன்மாவாக மாற, ஆத்ம எழுச்சி கருமாதி தவன் தவன் தங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. பாபா சிவ பாபா, சத்தியம் சிவம் சுந்தர. புதிய யுகம் இதோ மலருது, தங்க ஒளி இசை எழுது, அன்பு ஊறும் இதயத்தில் இருடறிவுகளை கனவு பிறக்குது. கருமாதி கவுண்டவும் தொடங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. இதுதான் சரியான நேரமாகும் ஒளியின் தெய்வ அழைப்பு. நித்திய கருமாதி கவுண்டவும் தொடங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது.
பாபா சிவ பாபா சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம்.
ஓம் சாந்தி. டாக்டர் சச்சின் பாயினுடைய இங்கிலீஷ் பட்டி, த கர்மாதீத் countdown, closing the account. கணக்கை முடித்து கர்மாதீத் நிலையை அடைதல், டே 5, ஐந்தாவது நாள். இப்போது சம்பூர்ணமாக வேண்டும், கர்மாதீத் ஆக வேண்டும் என்ற ஆழ்ந்த கவலை கொள்ளுங்கள். ஒரு முறை ஒரு மிஷினை செட் பண்ணிட்டா அது தானாக தொடர்ந்து வேலை செய்துட்டே இருக்கும். அதுபோல உங்கள் சம்பன்ன சம்பூர்ண நிலையை செட் பண்ணிடுங்க. பாபாவுக்கு சமமான நிலை, அதுதான் கர்மாதீத்த நிலை. அதாவது உங்கள் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அந்த செட்டிங் படி நடக்கும். ஒரு முறை ஒரு வில்லேஜ் கவுன்சில் பஞ்சாயத்துல ஒரு முடிவெடுக்க முடியாம, ஒரு முடிவு கொண்டு வர முடியாம இருந்தது. பிறகு அவங்க அந்த கிராமத்துக்கு வெளியே ஒரு சன்னியாசி, ஒரு யோகி இருக்கிறத பத்தி அவங்க கேள்விப்படுறாங்க. எனவே அவங்க எல்லாரும் அவர்கிட்ட போனாங்க. போய் அவங்களுடைய கஷ்டமான நிலையை பத்தி சொன்னாங்க. அந்த சன்னியாசி என்ன பிரச்சனைன்னு கேட்டார். அவங்க சொன்னாங்க, எங்க கிராமத்துல ஒரு கிணறு இருக்குது. 3 நாய் சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. சண்டை போட்டுட்டே அந்த கிணத்துக்குள்ள போய் விழுந்துடுச்சு. இப்போ அந்த கிணறு வாடை அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப மோசமான துர்நாற்ற வாடை. நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டாங்க. சன்னியாசி சொல்றார், சரி போய் கொஞ்சம் நறுமணம் வீசக்கூடிய வாசனை திரவியத்தை அந்த கிணத்துல போய் போடுங்கன்னு சொல்றாரு. அவங்களும் அவர் சொன்னதை செஞ்சாங்க. ஆனா பிரச்சனை அப்படியே தான் இருந்துச்சு. அவங்க திருப்பியும் அவர்கிட்ட போனாங்க. அவர் சொல்றார், கங்கை தண்ணீரை கொண்டு போய் அந்த கிணத்துல ஊத்துங்கன்னு சொல்றாரு. ஆனாலும் பிரச்சனை அப்படியே தான் இருந்துச்சு. அவங்க திருப்பியும் அவர்கிட்ட போனாங்க. அவர் சொல்றார், நீங்க ஏன் அந்த கிணத்துக்கு பக்கத்துல ஒரு சத்சங்கம் நடத்தக்கூடாது? ஆன்மீக சொற்பொழிவு, அந்த வைப்ரன்ஸ், அந்த ஆன்மீக சொற்பொழிவினுடைய அதிர்வலைகள் அந்த கிணத்தை சுத்தப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாரு. ஆனா பிரச்சனை அப்படியே தான் இருந்துச்சு. சன்னியாசி சொல்றாரு, எங்க நான் வந்து பாக்குறேன்னு சொல்றாரு. எனவே அவர் தனிப்பட்ட முறையில வந்தாரு. வந்து கிணத்தை பாக்குறாரு. உண்மையிலேயே அது தாங்க முடியாத துர்நாற்றம், ரொம்ப பயங்கரமான மோசமான வாடையா இருக்குது. அவர் அந்த கிராமத்துக்காரங்கள்ட்ட கேக்குறாரு, நீங்க அந்த 3 நாய்களையும் வெளியே எடுத்துட்டீங்களான்னு கேக்குறாரு. அவங்க சொன்னாங்க, நீங்க எங்கள்கிட்ட அதை சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க.
எதுவரை ரூட் காஸ் வேர் பகுதி நீக்கப்படவில்லையோ அதுவரை அந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். நதி பாய்ந்து கொண்டிருக்குது, அது முற்றிலும் மாசடைந்த நதியாக இருக்குது. கிராமத்துவாசிகள் அந்த நதியை சுத்தப்படுத்துறதுக்கான எல்லா வழிமுறைகளையும் கையாண்டாங்க. ஆனா எதுவுமே வேலைக்காகல. எதுவரை அவங்க அந்த மூல ஆதாரத்துக்கு, சோர்ஸுக்கு போகலையோ அதுவரை எதுவுமே வேலைக்காகல. ஒரு புத்திசாலி மனிதர் முன்னால வந்தாரு. வந்து அந்த மூல ஆதாரத்துக்கு போனாரு. மலைக்கு பக்கத்துல அங்க இருந்த மாசை பார்த்தாரு, அதை சுத்தப்படுத்தினாரு, அந்த மூல ஆதாரத்தை சுத்தப்படுத்தினாரு. அப்புறம் அந்த நதி சுத்தமாயிடுச்சு. எதுவரை சோர்ஸ், மூல ஆதாரம் சுத்தப்படுத்தவில்லையோ அதுவரை அந்த பிரச்சனை சரியாகாது. பாபா இன்னைக்கு மிஷினுடைய ஓமையை பயன்படுத்தி இருக்கிறாரு. நீங்க ஒரு புதிய செட்டிங்கை உருவாக்கணும், புது ப்ரோக்ராமிங். எப்படி நீங்க ஒரு வாட்ச், ஒரு கிளாக் வாங்குறீங்க, நீங்க அலாம் செட் பண்றீங்க. நீங்க இப்ப திருப்பியும் அந்த கிளாக்கை ஞாபகப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. அதுகிட்ட நீங்க கத்த தேவையில்லை, நீங்க அதுக்கு தூண்டுதல் கொடுக்க தேவையில்லை. அந்த மிஷினை அதோட வேலையை செய்யறதுக்கு நீங்க தூண்டுதல் கொடுக்க தேவையில்லை, அது தானாகவே செய்யும். நீங்க அதை கரெக்டா செட் பண்ணிட்டா அது வேலை செய்யும். எப்படி லிஃப்ட் இருக்குது, நீங்க 14வது ஃப்ளோருக்கு போகணும்னா நீங்க சும்மா அந்த லிஃப்டை ஆர்டர் பண்ணணும் 14ன்னு. இப்ப இடையில நீங்க ஞாபகப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஏன் நீ 14ல நிக்கணும்னு சொல்ல தேவையில்லை. நீங்க அந்த லிஃப்ட்டுக்கு தூண்டுதல் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்கா ஒர்க் ஆகும். அதே போல உங்க மொபைல் போன் இருக்குது, அதை வெளியே எடுங்க, அதுல ஃப்ளைட் மோட் செட் பண்ணுங்க. இப்ப பண்ணுங்க. ஓ, ஏற்கனவே ஃப்ளைட் மோட்ல இருக்குதா? எக்ஸலண்ட். எப்ப நம்ம மொபைல் ஃப்ளைட் மோட்ல இருக்குதோ அப்போது எந்த கால்ஸும் வர்றதில்லை, அப்போது எந்த மெசேஜஸும் வர்றதில்லை, எந்த தொந்தரவும் இல்லை. எனவே எப்போது நீங்க எதையாவது செட் பண்ணிட்டீங்களோ அதுக்கு பேர் பேஸ் செட்டிங். பேஸ் செட்டிங். நீங்க எதையும் செய்ய தேவையில்லை. நீங்க வால் கிளாக்கை செட் பண்றீங்க, அது டிக் டிக்னு ஓட ஆரம்பிச்சிடுது. நீங்க அலாம் செட் பண்றீங்க, ஆட்டோமேட்டிக்கா அது சத்தம் கொடுக்கும். நீங்க ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸை செட் பண்றீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஃபேன் ஆன் பண்றீங்க, அந்த ஃபேன்ல இருக்கிற பிளேட் சுத்த ஆரம்பிச்சிடும். நீங்க ஒவ்வொரு பிளேட் கிட்டையும் சொல்ல தேவையில்லை, இப்போ இது உன்னோட டேர்ன், இப்போ இது உன்னோட டேர்ன்னு சொல்ல தேவையில்லை.
எனவே எப்போது நீங்க மனசை செட் பண்றீங்களோ அப்போ அது தானாகவே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். Auto pilot mode, mental programming, resetting the system, சிஸ்டத்தை ரீசெட் செய்வது, ஆழ்மனதை ப்ரோக்ராம் செய்தல். மேலும் இந்த ப்ரோக்ராமிங்கை செய்வதற்கான சிறந்த நேரம் காலை பொழுது. எப்போ நீங்க ஃப்ரெஷ்ஷா இருக்கிறீங்களோ, எப்போது சுற்றுப்புறம் தூய்மையாக சாந்தமாக இருக்குதோ, உலகம் எப்போ தூங்கிட்டு இருக்குதோ, மேலும் நீங்க எப்போ தனியா இருக்கிறீங்களோ, இதுவே நீங்க உட்கார்ந்து மனதை ரீசெட் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணுவதற்கான நேரம். ஒரு ரயில் இன்ஜின் போல நீங்க அதை செட் பண்றீங்க, மேலும் அது நாள் முழுக்க ட்ராக்கை ஃபாலோ பண்ணும். ஆனா அதுல ஆபத்தும் இருக்குது. ஒருவேளை நீங்க தவறா செட் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்கா நாள் முழுக்க எல்லாமே தவறா போயிடும், பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவீங்க. எனவே முதல் பாயிண்ட், சிஸ்டத்தை ரீசெட் செய்ய வேண்டும், மனதை ப்ரோக்ராம் பண்ண வேண்டும். பாபா சொல்லியிருக்கிறார், உங்கள் கர்மாதீத்த நிலையை ரீசெட் செய்யுங்கள். இப்போது இந்த கர்மாதீத்த நிலை என்பது ஆடாத அசையாத நிலை. பாராட்டுவதாலோ அவமானப்படுத்துவதாலோ டிஸ்டர்ப் ஆகாத நிலை. அதை எப்படி ரீசெட் பண்ணுவீங்க? முக்கியமான விஷயமே மூல ஆதாரத்துல வேலை செய்யுங்க. எப்போ நீங்க மூல ஆதாரத்தின் மீது வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களோ, ஆத்ம அபிமான நிலை மீது வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களோ, இப்போ நீங்க உங்க வார்த்தைகள்ல வேலை செய்ய தேவையில்லை, உங்கள் செயல்கள் மீது வேலை செய்ய தேவையில்லை, உங்கள் எண்ணங்கள் மீது வேலை செய்ய தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே சரியாக இருக்கும். எப்போ நீங்க ஆத்ம அபிமான நிலை மீது வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களோ, அப்போது நீங்க உங்க உறவுகள் மீது அவ்வளவா வேலை செய்ய தேவையில்லை. ஒரு பேஷண்ட் மலேரியாவால பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஊசி போடுறார். நீங்க அவருடைய சிம்டம்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறீங்க, அவர் சரியாகிறது இல்லை. எதுவரை நீங்க மூல ஆதாரத்தை நீக்கலையோ, எதுவரை நீங்க ஆன்டி மலேரியல்ஸ் கொடுக்கலையோ, அதுவரை அவர் சரியாகிறது இல்லை. அல்லது ஒருத்தருக்கு ஆப்சிஸ் சீல் படிந்த கட்டி இருக்குது, மேலும் நீங்க ஏதாவது ஒரு மருந்து கொடுக்குறீங்க, எதுவரை நீங்க ஆப்சஸை ட்ரைன் பண்ணலையோ, அந்த சீல் படிந்த கட்டியை எதுவரை நீங்க ட்ரைன் பண்ணலையோ அந்த காய்ச்சல் குறையாது. மூல காரணத்தை ட்ரீட் பண்ணுங்க. சிம்டமேட்டிக்கான ட்ரீட்மெண்ட், சிம்டம்ஸுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தா அது வேலை செய்யாது. அந்த கிணத்துல எந்த நாய்கள் இருக்குது? அந்த கிராமத்து வாசிகள் எல்லாமே செஞ்சாங்க. நறுமணம் வீசக்கூடிய வாசனை திரவியத்தை பரப்புனாங்க, ஆன்மீக சொற்பொழிவு நடத்தினாங்க, கங்கை தண்ணீரை ஊத்துனாங்க அந்த கிணத்துல. ஆனா அந்த அழுகி போன வாசனை போகவே இல்லை. எதுவரை அந்த மூல ஆதாரம், அந்த 3 நாய்கள் சண்டையிட்டு அந்த கிணத்துக்குள்ள விழுந்தது, எதுவரை அந்த செத்த நாய்களை வெளியே எடுக்கலையோ அதுவரை அந்த வாடை உங்களை தொந்தரவு படுத்திட்டே தான் இருக்கும். வேலை செய்யுங்க, மூல காரணத்தின் மீது வேலை செய்ய ஆரம்பியுங்க. ஒரு மனிதர் டிஸ்டர்ப் ஆகி இருக்கிறார் அப்படின்னா பலவிதமான சைக்கலாஜிக்கல் பிரச்சனைகள் இருக்குது. ஆனா மூல காரணம் எங்கேயோ குழந்தை பருவத்துல மறைந்திருக்குது. குழந்தை பருவத்துல ஏற்பட்ட அதிர்ச்சி, குழந்தை பருவத்துக்கு பிந்தைய மன அழுத்த கோளாறுகள், டிஸ்டர்ப்டான குழந்தை பருவம், பெற்றோர்களின் விசித்திரமான உறவுகள், அன்பில்லாத உறவு எல்லாமே வேலை செய்து என்னுடைய தற்போதைய நிலைக்கு பின்னால. எனவே முதல் விஷயம் ரீசெட் பண்ணணும். இரண்டாவது விஷயம் மூல ஆதாரத்தின் மீது வேலை செய்ய வேண்டும். இந்த ஒயிட் போர்டில் என்ன எழுதி இருக்குதோ அதை நீங்க அழிச்சிடலாம். ஆனா ஒருவேளை அதே விஷயங்கள் கல்லுல எழுதி இருக்குதுன்னா அதை அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம வாழ்க்கையில நாம செய்த சில விஷயங்கள் அது கல்லுல எழுதுனது போல அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நமக்கு அது என்னன்றது தெரியணும். நமது செயல்கள் மெதுவாக நியூட்ரலாக மாற வேண்டும். நியூட்ரல் அப்படின்னா இறந்த மனிதர்கள் போல அப்படி இல்லை. அவர்கள் அன்பானவர்கள், அவர்கள் துல்லியமானவர்கள், அவர்கள் எந்த வெளிப்பகட்டும் இல்லாதவர்கள். ஆழமான ஆத்ம அபிமான நிலையிலிருந்து வெளிவருவது. இந்த சிஸ்டத்தை எப்படி ரீசெட் செய்வது? சிஸ்டத்தை ரீசெட் செய்வதற்கு ரொம்ப முக்கியமான மெத்தட் அஃபர்மேஷன்ஸ். உங்க டயட்டை மாத்தணும்னா சும்மா நீங்க ஜம்ப் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிட முடியாது. இது சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாது. முதல்ல ஒரு மென்டல் ப்ரோக்ராமிங் உருவாக்கியிருக்கணும்.
அதை நீங்க செய்யலைன்னா அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. நீங்க சப்கான்ஷியஸ், உங்கள் ஆழ்மனதை மறுசீரமைக்கணும். அந்த மனம் பழக்கப்பட்டிருக்குது, அதுக்கு ஒரு ஃபிக்ஸட் பேட்டர்ன் இருக்குது. பழக்கங்கள் அவ்வளோ ஈஸியா மாறாது. ஒரு பழக்கம் உருவாகிறதுக்கு 10 வருஷங்கள் ஆயிருக்குதுன்னா அது ஒன்றும் 10 நாள்ல போக போறதில்லை. உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான அஃபர்மேஷன்ஸ் தேவைப்படும். ஸ்வமான், சுயமரியாதைகள், சில நேர்மறையான வாக்கியங்கள் தேவைப்படும். அப்புறம்தான் அது வேலை செய்யும். இரண்டாவது, ஆழ்மனதை மறுசீரமைக்க ரொம்ப பவர்ஃபுல்லான டூல் எதுனா அது விஷுவலைசேஷன், காட்சிப்படுத்தி பார்த்தல். மக்கள் அடிக்கடி என்கிட்ட கேட்பாங்க, நீங்க எப்படி உங்க கிளாஸ்க்கு ப்ரிப்பேர் பண்றீங்கன்னு. மேலும் நான் சொல்லுவேன், அது சீக்ரெட். நான் என் பெட்ல படுத்துக்கிட்டே செய்வேன், கண்ணை மூடிக்கிட்டு இமேஜின் பண்ணுவேன். அது முரளி கிளாஸ்னா என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு பார்ப்பேன். நாம் அதை டே ட்ரீமிங், பகல் கனவுன்னு சொல்கிறோம். திவாஸ்வப்ன. இமேஜின் பண்ணுங்க, கற்பனை பண்ணுங்க, யோசிங்க. ஓகே, என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நம்மளுடைய பொக்கிஷங்களின் கணக்கை எப்படி அதிகப்படுத்துறது? ஓகே, எனவே நிமித்தாகுங்கள், இன்ஸ்ட்ருமெண்ட், பணிவாகுங்கள், ஆன்மீக போதையில் இருங்க, கவலையற்ற மகாராஜா ஆகுங்க, குழந்தையாக இருங்க, உங்கள் உள்ளத்தை சோதனை செய்யுங்க, புருஷார்த்தத்தை அதிகப்படுத்துங்க, ஆசீர்வாதத்தை சேமியுங்க, புண்ணிய கர்மா, எல்லா வார்த்தைகள், காரணங்கள், அதனால இப்படி அப்படி எப்படி இதெல்லாம் நீக்கிடுங்க. உங்களுக்கு நீங்களே ஆர்டிஸ்ட் ஆகுங்க. அப்புறம் கடைசியில் ஸ்வமான் லிஸ்ட். எனவே நீங்கள் லிஸ்ட் உருவாக்குங்க. இப்போ நீங்கள் பெட்டுக்கு போங்க, நல்லா படுத்துக்கோங்க. அப்புறம் இமேஜின் பண்ணுங்க, கனவு காணுங்க. ஓகே, அச்சா, இதுதான் பாயிண்ட். எனவே எப்போ நீங்கள் படுத்துக்கிட்டு பகல் கனவு கண்டுகிட்டே விஷுவலைஸ் பண்ணுறீங்களோ, ஏன்னா ஆழ்மனது விசுவலைசேஷன் என்ற மொழியை புரிந்து கொள்ளும். பிக்சர்ஸ் உருவாக்குங்க, சவுண்ட், பிக்சர்ஸ், கலர்ஸ். அப்புறம் நீங்கள் உண்மையிலேயே கலர் மீது ஒர்க் பண்ணணும்னா நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் செய்ய சொல்கிறேன். மண்டலா. உங்களுக்கு மண்டலாஸ் தெரியுமா?
இதுதான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதர் வந்து ஒரு ஆப் எடுத்து காட்டுறார். மண்டலா ஆர்ட்டினுடைய ஒரு ஆப்பை எடுத்து காட்டுறார். மண்டேலால வேலை செய்யுங்க, கலர் பண்ணுங்க, இதுதான் மண்டலா. இதெல்லாம் ஃப்ரீ ஆப்ஸ். கலர் பண்ணுங்க, டிஃப்ரெண்ட் கலர்ஸ், ஏதாவது கலர் எடுத்து இங்கே போடுங்க, இன்னொரு கலர் எடுத்து இங்கே போடுங்க அப்படின்னு பிரதர் அந்த ஆப்பில் செஞ்சு காட்டிகிட்டு இருக்காரு. இது எல்லாமே ஃப்ரீ ஆப்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதனுடைய பெயர் மண்டலாஸ். எனவே இதெல்லாம் நீங்கள் நல்லா உருவாக்கலாம். இது உங்களுடைய ஆழ்மனதை மறுசீரமைக்கும். இது உங்கள் ஒருமுகத்தன்மையை அதிகரிக்கும். இதெல்லாம் மண்டலாஸ். அல்லது நீங்கள் இதில் நிறைய விஷயங்கள் பண்ணலாம். நீங்கள் பிக்சர்ஸ் வரையலாம், அது உங்கள்கிட்ட கேட்கும், அதுவே கேட்கும். எனவே இது மாதிரி. எனவே கலர்ஸ், பிக்சர்ஸ், படம் வரைங்க. ஒரு முறை முரளி படிங்க, அப்புறம் பிக்சர்ஸ் வரைங்க, அந்த முரளியை படமாக வரைங்க. நோட்ஸ் எழுதும்போது அந்த நோட்ஸை பிக்சர்ஸாக பண்ணுங்க. ஆனால் முக்கியமாக எழுதணும். எப்போ எழுதுறீங்களோ ஆழ் மனதை மறுசீரமைக்கிறீங்க. ஸ்கெட்ச் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு ஸ்கெட்சிங் தெரியுமா? நிகிலேஷ் பாய் எங்க? அவர் இங்கே இருக்கிறார். The great painter, சிறந்த ஓவியர். எனவே நீங்கள் ஸ்கெட்ச் பண்ண ஆரம்பியுங்க. செகண்டு நீங்கள் கலர் பண்ண ஆரம்பியுங்க. ஆமாம், ஸ்கெட்சஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. மார்க்கெட்டுக்கு போங்க, கடைக்காரர்கிட்ட 5ஆம் கிளாஸ் ஸ்கெட்ச் வேணும்னு கேளுங்க. அவர் உங்கள் குழந்தைக்கான்னு கேட்பாரு. நீங்கள் சொல்லுங்க, இல்லை எனக்கு தான்னு சொல்லுங்க. டிராயிங் புக், க்ரையான்ஸ் எடுத்துக்கோங்க. க்ரையான்ஸ் தெரியுமா உங்களுக்கு? அது ஒன்றும் ஸ்கெட்ச் பென்ஸ் இல்லை, க்ரையான்ஸ் எல்லாமே கலர்டாக இருக்கும். அது உங்களுடைய ஆழ்மனதை மறுசீரமைக்க உதவும். முரளியை நீங்கள் 100 முறை படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உள்ளே போகாது. உங்களுக்கு சப்போர்ட் வேணும், டூல்ஸ் வேணும். அமிர்த வேலைதான் டூல், எழுதுவது தான் டூல், டிராயிங் தான் டூல், அஃபர்மேஷன் தான் டூல், விஷுவலைசேஷன் தான் டூல், ஸ்லீப்பிங் தூங்குறது ரொம்ப நல்ல டூல். ஏதாவது சொற்பொழிவுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும்னா சொற்பொழிவுக்கு முன்னால தூங்க போயிடுங்க. ஆனா சரியான நேரத்துல எழுந்துடுங்க. எல்லா பாயிண்ட்ஸையும் இமேஜின் பண்ணி பாருங்க. முரளி படிங்க, முதல் ஸ்டெப். இரண்டாவது ஸ்டெப், கொஞ்ச நேரம் கழிச்சு படிங்க. மூணாவது ஸ்டெப், முரளியை பாகங்களாக பிரியுங்க. ஓகே, இந்த பாயிண்ட் எப்போது பாகங்களாக உருவாக்கப்பட்டுடுச்சோ, இப்போ நாலாவது ஸ்டெப், ஒவ்வொரு பாகத்துக்கும் பேர் கொடுங்க.
தலைப்புலேருந்து ஏதாவது டாபிக், ஏதாவது ஹெட்டிங் ஒவ்வொரு பாகத்துக்கும். இது நிமித், இது நிர்மான், ஓகே, இது ஆன்மீக நஷா, ஓகே, இது கவலையற்ற மகாராஜா, குழந்தை, செக்கிங். ஸோ 5-6 பாயிண்ட்ஸ் உருவாக்கியாச்சு. இப்போ அதை மறந்துடுங்க, இப்போ தூங்க போயிடுங்க. அப்புறம் கற்பனை பண்ணுங்க. ஓ, ஆ, ஆஹா, இப்படி தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாயிண்ட் உள்ளே போயிடுறீங்க. ஊறி போயிடுச்சு, ஆழ் மனதில் ஊறி போயிடுச்சு, ஆழ்மனதின் ஆழமான லேயர்ஸில் ஊறி போயிடுச்சு. எனவே இப்போது நீங்கள் கர்மாதீத்தை ரீசெட் பண்ண வேண்டும். எனவே ஸ்வமானத்தை உருவாக்குங்க. ஒரு புது ஸ்வமான், ஒரு புது சுயமரியாதை, ஒரு புது அஃபர்மேஷன். I am stable, நான் நிலையாக இருக்கிறேன். I am undisturbed, நான் தொந்தரவடையாதிருக்கின்றேன். மாயா வந்து உங்களுடைய கவனத்தை சிதறச் செய்ய முயற்சி செய்யும். அது மாயாவினுடைய வேலை. ஆனால் நான் சிதறுவதில்லை, ஏமாற்றம் அடைவதில்லை, தொந்தரவடைவதில்லை. இப்போ இதுதான் ஸ்வமான். நோ, இப்போ இதுதான் ஆழ்மனதின் ரீசெட்டிங். இதனுடைய பிக்சர்ஸை, படத்தை உருவாக்குங்க, கலர் பண்ணுங்க. மண்டலா, மண்டலா ஆர்ட் பிளாங்கா கூட இருக்குது. இதுதான் பிளாங்க். இதை பாருங்க. நான் இதை செய்யும்போது ஏதாவது நல்லது நடக்கும் திடீர்னு. அது சேவ் ஆகும், அப்புறம் புது பிக்சர்ஸ் வரும். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. எனவே உங்களுக்கு எப்போ டைம் இல்லையோ அப்போ உட்கார்ந்து இதை செய்யுங்க. இது ஆழ்மனதை மறுசீரமைக்க உதவும். அல்லது நீங்கள் உங்களுடைய சொந்த படங்களை உருவாக்குங்க, புது படங்கள். எனவே ரீசெட்டிங், அமிர்த வேளையில் ரீசெட்டிங், அப்புறம் டிராயிங், படம் வரைதல், கலரிங், அப்புறம் ரைட்டிங், எழுதுவது, அப்புறம் விஷுவலைசேஷன், காட்சிப்படுத்தி பார்த்தல், ஸ்லீப்பிங், தூங்குவது, வாக்கிங், அஃபர்மேஷன்ஸ். இதை பற்றி சிந்திங்க. வெறுமனே இது மட்டும் இல்லை, குளிரின் பயம் இருக்குன்னா குளிரின் மீது அஃபர்மேஷன்ஸ் உருவாக்குங்க. கோல்டு சென்சிட்டிவிட்டி, குளிர்னால புருஷார்த்தம் கீழே போயிடுச்சு. வெதர் அஃபர்மேஷன்ஸ், வானிலைக்கான அஃபர்மேஷன்ஸ் உருவாக்குங்க. நீங்க ஸ்போர்ட்ஸ் பர்சன்னா அஃபர்மேஷன்ஸ் உருவாக்குங்க. எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னா அஃபர்மேஷன்ஸ் உருவாக்குங்க. எல்லாத்துக்குமே அஃபர்மேஷன்ஸ் வேணும். அப்புறம் அது மற்றவங்கள்ட்ட இருந்து வாங்கினதாக இருக்கக்கூடாது. நீங்க சொந்தமா உங்களுடையதை உருவாக்குங்க.
நீங்க ஹெல்ப் எடுத்துக்கலாம். ஆனா அப்புறம் ஒருவேளை டிஸ்டர்ப்டான உறவுகள் இருந்தா அஃபர்மேஷன்ஸ் உருவாக்குங்க. ஓம் சாந்தி.
இதுதான் சரியான நேரமாகும் ஒளியின் தெய்வீக அழைப்பு. இதுதான் சரியான நேரமாகும் ஒளியின் தெய்வீக அழைப்பு. புதிய காலை பிரகாசம், தெய்வீக நுண்ணறிவு, நித்திய கருமாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம், சத்தியம் சிவம் சுந்தரம். பாபா சிவ பாபா, உன் அன்பில் நான் கரைகிறேன், உன் நினைவில் சுவாசிக்கிறேன். வார்த்தைகள் இன்றி உன் அருகில் அமைதியாக இருக்கிறேன். நித்திய கர்மாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. இதுதான் சரியான நேரமாகும். நித்திய கர்மாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. காலம் இங்கே நின்று விட உன் பார்வையில் நான் மாற, வினைகளெல்லாம் உருகி அன்பே ஆன்மாவாக மாற, ஆத்ம எழுச்சி கருமாதி தவன் தவன் தங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. பாபா சிவ பாபா, சத்தியம் சிவம் சுந்தர. புதிய யுகம் இதோ மலருது, தங்க ஒளி இசை எழுது, அன்பு ஊறும் இதயத்தில் இருடறிவுகளை கனவு பிறக்குது. கருமாதி கவுண்டவும் தொடங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. இதுதான் சரியான நேரமாகும் ஒளியின் தெய்வ அழைப்பு.
நித்திய கருமாதி கவுண்டவுன் தொடங்குகிறது. துணிச்சலான இதயம் வெற்றி பெறுகிறது. பாபா சிவபாபா, சத்தியம் சிவசுந்தரம், சத்தியம் சிவசுந்தரம், சத்தியம் சிவசுந்தரம்.